நேற்று பார்த்தீங்கன்னா Gv Prakash ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஜீனியஸ் ஃபில்ம் மேக்கரான செல்வராகவனோட அடுத்த படத்தை நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். அவரோட படத்துக்கு திரும்பவும் நான் மியூசிக் பண்ண போகிறேன். ஆயிரத்தில் ஒருவன், மயக்கம் என்ன இந்த ரெண்டு படங்களையும் தொடர்ந்து இப்போ மூணாவதாக மியூசிக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு அது என்ன படம் அப்படிங்கிறத தனுஷ் அஃபிஷியல் அப்டேட் பண்ணியிருக்காரு. மென்டல் மனதில் அப்படிங்கிற டைட்டிலோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Gv Prakash இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போகிறது மட்டும் இல்லாமல் லீட் ரோல்ல அவர் தான் நடிக்க போறாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லவ் சப்ஜெக்டா எடுக்க போறாரு அப்படிங்கிறதையும் தனுஷ் அப்டேட் பண்ணிட்டாரு. 10 வருஷத்துக்கு முன்னாடி பல ஹிட் படங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த பல டைரக்டர்ஸ் இப்போ கொஞ்சம் திணறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ காதல் கொண்டேன், 7G rainbow colony படங்களோட வரிசையில இந்த படத்தையும் ஒரு நல்ல படமா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்புவோம். Gv Prakashஐ பொறுத்த வரைக்கும் அவரோட மியூசிக்ல ரீசெண்டா ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே ஹிட் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆக போற படங்களுக்கும் நல்ல சாங்ஸையும் மியூசிக்கையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல டைரக்டரோட டைரக்ஷன்ல நடிக்க போறாரு. ஸோ படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தனுஷ் கொடுத்த இந்த அப்டேட்டுக்கு கீழே GV Prakash thank you so much dear bro அப்படிங்கிற கமெண்டையும் கொடுத்துருக்காரு.